போச்சா? 14 சீட்டும் ராஜ்யசபாவுக்கு வேணும். அண்ணியாரின் ஆசையில் மண்ணை வாரி போட்ட அதிமுக. அதிமுக பாஜகவில் கூட்டணி முடிவாகாத நிலையில் தேமுதிக என்ன செய்ய போகிறது, யாருடன் இணையப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது தொடர்பாக பிரத்யேகமான செய்தி ஒன்று நமக்கு கிடைத்துள்ளது. விரைவில் எம்பி தேர்தல் வரப்போகிறது. இதையடுத்து தமிழக அரசியல் கட்சிகள் மும்முரமாகியுள்ளன. தங்கள் கூட்டணி கட்சியோடு தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் தீவிரப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் திமுக லீடிங்கில் உள்ளது. தன்னுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளோடு முதல் கட்ட பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கப் போகிறது. இப்போதைக்கு கூட்டணியில் பலமாகவும் வேகமாகவும் உள்ளது திமுக என்றே சொல்லலாம். இவர்களுடன் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த ஜி.கே. வாசன் போன்ற தலைவர்கள் அதிமுக, பாஜக என யார் பக்கம் செல்வது என தெரியாமல் குழம்பியுள்ளனர். இதில் பாமக, தேமுதிகவும் அதிமுக பாஜகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டது. இரண்டு கட்சிகளும் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருந்தால் தங்களது தொகுதி தொடர்பான எதிர்பார்ப்பை பாமக, தேமுதிக அதிகரித்துவிட்டது. அதாவது பாமக 12 தொகுதியையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் கேட்பதாக தெரிகிறது. ஆனால் தேமுதிகவோ தேமுதிக 14+1 என்று அறிவித்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பகீரை கிளப்பிவிட்டது. ஆனால் தேமுதிக படி அறிவித்த கையோடு அதிமுக மற்றும் பாஜக தங்களால் இவ்வளவு தொகுதி தர முடியாது என்று சொல்லிவிட்டதாக தெரிகிறது. அப்படி இருந்தும் கூட தேமுதிகவிற்கு 4 சீட் வரை அதிமுக தருவதாக நினைக்கிறது. சீட் விவகாரத்தில் முன்பின் வித்தியாசம் இருந்தாலும் மாநிலங்களவை சீட் தருவதற்கு சான்ஸே இல்லை என்று கூறிவிட்டதாம். இது தொடர்பான ஒரு பிரத்யேகமான செய்திதான் நமக்கு இப்போது கிடைத்துள்ளது. அதாவது 14+1 என்று பிரேமலதா அறிவித்த மாத்திரத்தில் அக்கட்சியுடன் பேசுவதையே நிறுத்துங்கள் என்று மூத்த தலைவர்கள் கே.பி. முனுசாமி, தங்கமணி, வேலுமணி 3 பேருக்கும் உத்தரவு போட்டுவிட்டாராம் எடப்பாடி. அதனால்தான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலாம் என்ற யோசனையும் கைவிட்டு விட்டார்களாம். இதனை தாமதமாக உணர்ந்த பிரேமலதா 14 சீட் என்பது கட்சியினர் சொன்ன யோசனை, ஆனால் இறுதி முடிவை எடுக்க எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன், அதே சமயம் ராஜ்யசபா கேட்பது எங்கள் உரிமை என்று சொல்லி தடாலடி காட்டினார். அது மட்டுமல்ல, அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளின் தலைமைக்கும் சுதீஷ் மூலம் தகவலையும் தந்தாராம் பிரேமலதா. அதாவது 14 சீட் என்பதில் யோசிக்க வேண்டாம், பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுங்கள், வருகிறோம், பேசலாம் என்பது அந்த தகவலின் சாராம்சம். ஆனால் இதற்கு ரிட்டன் தகவலாக ராஜ்யசபா கோரிக்கையை கைவிட்டு விட்டால் வாருங்கள் பேசலாம், அந்த கோரிக்கையுடன் தான் வருவீர்கள் என்றால் வர வேண்டாம், ராஜ்யசபா சீட் கேட்பது உங்கள் உரிமை என்பதெல்லாம் எப்படி என்பது எங்களுக்கு புரியவில்லை, ராஜ்யசபா சீட் கோரிக்கையை கைவிடுங்கள் என்று தெளிவுபடுத்தி விட்டனவா. இதையெல்லாம் சொல்லி ஒரு வாரமாகிவிட்டதாம். ஆனால் பிரேமலதாவிடமிருந்து மீண்டும் பதில் வராததால் தேமுதிகவை அழைக்க வேண்டாம் என்கிற முடிவில் அதிமுக பாஜக இருக்கின்றனவா. அதே சமயம் ராஜ்யசபா கோரிக்கையை கைவிடும் பட்சத்தில் அதிமுக பாஜக இரு கட்சிகளும் தேமுதிகவுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கவே முடிவு செய்துள்ளனவா. இந்த 2 சீட்டுகளை பெற்றுக்கொள்ள தேமுதிக முன்வருமா தெரியவில்லை. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அவுட் ஆகும் விக்கெட் ஐ. பெரியசாமி. அதிரடியாக அமைச்சரவையை மாற்றும் முடிவில் மு.க. ஸ்டாலின். புழல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி கடந்த 2 தினங்களுக்கு முன் தனது இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இதை குறிப்பிட்டு பேசிய அண்ணாமலை, இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி என்றார். கைதான செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபடியே இப்போது மாஜியாக ஆகிவிட்டார். இது திமுகவின் கௌரவத்துக்கு பெரிய அடிதான். இந்த நிலையில் செந்திலுக்கு அடுத்து சிக்கியவர் அமைச்சர் பொன்முடி. விடுவிக்கப்பட்ட ஊழல் வழக்கில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அதில் 3 ஆண்டு தண்டனையும் பெற்றதன் மூலம் அமைச்சர்